நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு மேங்கோ ட்ரீ மாமரத்தை பற்றி பார்க்க போகிறோம். மாமரத்துக்கு வடமொழியில் ஆம் கா பேடுன்னு சொல்லுவாங்க. மாமரம் எல்லா இடங்கள்லேயும் எளிதாக பார்க்கக்கூடிய மரம். மாம்பழம் பழங்களோட அரசன்னு சொல்லுவாங்க. இந்த மாமரத்தோட இலைகள், காய், விதை, பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நண்பர்களே, மாவோட இலைகள், மா இலைகளை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 2 கரண்டி வரைக்கும் சாறு எடுத்து அதோட ஒரு 2 கரண்டி பால் சேர்த்து, 1/4 கரண்டி நெய் சேர்த்து, 1 கரண்டி தேன் சேர்த்து இந்த எல்லாத்தோட மொத்த கலவையை எடுத்துக்கிட்டு கலக்கி அதை ஒரு நாளைக்கு 3-4 தடவை குடிச்சிட்டு வரும்போது டயரியா சரியாகும், டிசென்ட்ரி சரியாகும், லூஸ் மோஷன் சரியாகும். இது வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடியது, இரத்த பேதி சீத பேதி சரி பண்ணக்கூடியது, வயிற்றில் உள்ள கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, மாவிலைகளை தேனிட்டு வதக்கி நன்றாக வதங்கியதும் தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த தண்ணீரை தினமும் ஓரிரு வேளை குடித்து வருவதால் தொண்டைக்கட்டு சரியாகும், தொண்டை வலி சரியாகும். நண்பர்களே, மாவிலை ஒரு 2 எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிட்டிகை அதிமதுரத்தூள், ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி குடித்து வருவதால் இரத்தத்தில் உள்ள நுண்கிருமிகளை வெளியேற்றக்கூடியது, எலும்புக்கு பலம் தரக்கூடியது, உடலில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்தக்கூடியது, ஹெச்ஐவிக்கு நல்ல மருந்து. நண்பர்களே, மாவிலையை அரைத்து அது ஒரு பேஸ்டாக்கி அந்த பேஸ்ட்டை அடிபட்ட காயங்களில் போட்டுட்டு வரனால ரத்தம் வெளியேறது நிற்கும், காயம் வேகமாக ஆறும். அதே மாதிரி மாவிலையை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை தீக்காயங்களில் போட்டுட்டு வரனால தீக்காயங்கள் வேகமாக ஆறும்.
நண்பர்களே, மாமரப்பட்டையை கொஞ்சம் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி ஆறுனதுக்கப்புறம் அது கூட இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து ஒரு பெரிய பாத்திரத்தில் அந்த தண்ணியை நிறச்சி வச்சுக்கிட்டு கால்கள் ரெண்டையும் முக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் முக்கி வச்சுருக்கனால இப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு வரனால கால்களில் ஏற்படுற கால் வெடிப்பு, பாத வெடிப்புக்கு ரொம்ப நல்ல மருந்து அது. நண்பர்களே, மாமரப்பட்டையை சிறு துண்டு எடுத்து தண்ணி ஊற்றி காய்ச்சி ஒரு 10லேருந்து 15 ml வரைக்கும் தினமும் குடிச்சிட்டு வரனால அல்சர் சரியாகும். 10லேருந்து 15 mlக்கு மேலே குடிக்கக்கூடாது. மாமரப்பட்டையோட தீநீரை அதிகம் குடிக்கிறனால மலச்சிக்கலை ஏற்படுத்தும். நண்பர்களே, 2 மாவிலைகளை எடுத்து தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால, அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால கேன்சர் வராமல் தடுக்கக்கூடியது. ஹெச்ஐவிக்கு இது ஒரு நல்ல மருந்து. நண்பர்களே, மாம்பழம் குறைவாக சாப்பிட்றது உடம்புக்கு குளிர்ச்சி தரும். மாம்பழங்களை அதிகமாக சாப்பிட்றனால உடலுக்கு வெப்பத்தை ஏற்படுத்தும். நண்பர்களே, மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு நம்ம கொட்டையை தூக்கி போட்டுருவோம். அந்த கொட்டையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. மாம்பழம் சாப்பிட்ட பிறகு அந்த கொட்டைகளை கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கோங்க. அந்த கொட்டைகளை உள்ள தோல் நீக்கி பார்த்தீங்கன்னா அந்த தோலை நீக்கினதுக்கப்புறம் அது பருப்பு இருக்கும். அந்த பருப்பை காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டினா அது பச்சையாகவே கிடச்சிச்சினாலும் அது சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதை அரைச்சி அதோடு கொஞ்சம் மோர் கலந்து ஓரிரு வேளை குடிச்சிட்டு வரனால பேதி, சீதபேதி, கழிச்சலை நிறுத்தக்கூடியது, வயிற்றுப்பூச்சிகளை அழிக்கக்கூடியது, பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, மாங்கனியில் விட்டமின் ஏ, விட்டமின் சி அதிகமாக உள்ளது. அது மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு வரனால அது வற்றச்செய்யும் தன்மை கொண்டது, உள் அனலை ஆற்றக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது, உடலுக்கு உரமூட்டியாகும். அளவோடு சாப்பிட்றதுனால உடலுக்கு குளிர்ச்சி தரும், மெலிந்த உடலை தேற்றும். நண்பர்களே, நன்கு பழுத்த மாம்பழத்தை தோல் நீக்கி அறுத்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சுக்கு சேர்த்து நல்லா அரைச்சி அதோட பால் சேர்த்து திருப்பியும் அரைச்சி குடிச்சிட்டு வரனால உடம்புக்கு ஊட்டத்தை தர ஊட்டச்சத்து மிகுந்தது. அது மலச்சிக்கல் போக்கக்கூடியது, உடலில் உள்ள நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றக்கூடியது, வாயுவை வெளியேற்றக்கூடியது.
நண்பர்களே, ஆஸ்துமா நோயாளிகள் மற்றும் 3 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் மாம்பழத்தை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களே, மாம்பழத்தை அரைச்சி நல்லா கூழாக்கி அதோடு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சி பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரும். கோடைகால மலச்சிக்கலை போக்கக்கூடியது. நண்பர்களே, மாம்பழத்தை அரைச்சி நல்லா கூழாக்கி அதனோடு காய்ச்சி குளிர வைத்த பால் சேர்த்து பனங்கற்கண்டு சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். குழந்தைகளோட வளர்ச்சி அதிகரிக்கும். நீர் குறைபாடு சரியாகும். மூளையில் ஏற்படும் அலர்ஜியை போக்கக்கூடியது. நண்பர்களே, மாங்கொட்டைக்கு உள்ள மாம்பருப்பு இருக்கும். அந்த மாம்பருப்பை நீர் விடாமல் அரைச்சி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுட்டு வரனால வயிற்றுப்போக்கு சரி பண்ணக்கூடியது. அடிவயிற்று வலி சரியாகும். பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது. ஆசன வாயில் ஏற்படுற இரத்த கசிவை நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, நன்கு பழுத்த மாம்பழ பசையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட முல்தானி மண், முல்தானி மிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த முல்தானி மண்ணை சேர்த்து ரெண்டையும் கலந்து முகத்தில் கொஞ்சம் நேரம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கழுவிட்டுறதுனால முகச்சுருக்கம் சரியாகும், முகப்பொலிவு அதிகரிக்கும். இது ஒரு ஆன்டி ஏஜிங் எலிமெண்ட் ஆகும். நண்பர்களே, நிறைய பேர் அடிக்கடி மலம் கழிப்பாங்க. இரிட்டபிள் பபல் சின்ட்ரம்னு சொல்லுவாங்க அதை. அப்படி இரிட்டபிள் பபல் சின்ட்ரம் உள்ளவங்க ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மாங்கொட்டைக்கு உள்ளே உள்ள பருப்பை நீர் விடாமல் அரைச்சி அதோட கொஞ்சம் தயிரோ மோரோ சேர்த்து குடிச்சிட்டு வரனால இரிட்டபிள் பபல் சின்ட்ரம், அடிக்கடி மலம் கழிக்கும் நிலை சரியாகும். நண்பர்களே, மாம்பழத்தில் மெக்னீசியம் எனும் வேதிப்பொருள் அதிகமாக உள்ளது. அது நோய் நீக்கியாகும், புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. மாம்பழத்தில் vitamin A, B, C, potassium மற்றும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது. ஒரு பாத்திரத்தில் மாம்பழத்தை அறுத்து போட்டு அதோட 1-2 ஏலக்காய், கொஞ்சம் குங்குமப்பூ ரொம்ப கொஞ்சமாக போடணும், போட்டு நீர் விட்டு அரைத்து அதை குடித்து வருவதால் உடலில் உள்ள வெண்புள்ளிகள் குறைய ஆரம்பிக்கும். தோல் நோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது. இதில் விட்டமின் ஏ அதிகம் உள்ளது. நண்பர்களே, முகப்பருவில் மாம்பழத்தை பூசி வருவதால் முகப்பரு சரியாகும். நண்பர்களே, மாம்பழத்தில் விட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ளது. அது கண்களுக்கும் தோலுக்கும் நன்மை தரக்கூடியது. நண்பர்களே, மாம்பழத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி அதனோடு ஒரு 2 சிட்டிகை சுக்குப்பொடி சேர்த்து நாட்டு சர்க்கரை சேர்த்து நன்றாக அரைத்து அதனுடன் நீர் கலந்து பருகி வருவதால் மலச்சிக்கலை சரி பண்ணக்கூடியது, மாந்தத்தை சரி பண்ணக்கூடியது, பசியின்மையை போக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, மாவிலையை 2-3 மாவிலை துளிர் இலைகளை தேன் விட்டு வதக்கி இலைகள் சுருங்கியதும் நீரிட்டு கொதிக்க வைத்து ஓரிரு வேளை குடித்து வருவதால் தொண்டை வலி, தொண்டை கட்டு மற்றும் தொண்டையில் ஏற்படும் தொற்றுக்கள், த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாகும். மாவிலை சாறை 10 ml எடுத்துக்கொண்டு அதனுடன் நெய் தேன் கலந்து ஓரிரு வேளை குடிப்பதால் வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடியது. தேன் கலக்காமல் இதை குடித்து வருவதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. மாவிலை தேநீர் அருந்துவதால் வாந்தி, குமட்டல், வயிற்றுப்போக்கை சரி பண்ணக்கூடியது, சர்க்கரை நோயை குறைக்கக்கூடியது, செரிமான சீர்கேடு, வாய்ப்புண், வயிற்றுப்புண்களை ஆற்றக்கூடியது, பற்களுக்கு உறுதி தரக்கூடியது, உடலில் உள்ள நுண்கிருமிகளை வெளியேற்றக்கூடியது, இதய நாளங்களில் உள்ள இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது, கண்களுக்கு பலம் தரக்கூடியது, ஞாபக மறதியை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, தினம் ஒரு மாம்பழத்தை தோலோடு மென்று தின்று வருவதால் டான்சில் சரியாகும்.